அனைவருக்கும் வணக்கம். தமிழ் அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது பக்தி இலக்கிய வினாவிடை, குறிப்பாக சைவ வைணவம் சார்ந்த வினாவிடைகள். அந்த பதிவில் 100 வினாக்கள் பார்த்தோம். இந்த பதிவில் அதன் தொடர்ச்சியாக 101வது வினாக்கள் நாம் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ 101வது வினா, மந்திரத்தின் வகைகள் எத்தனை? 4. திருமந்திரத்தை இயற்றியவர் திருமூலர். சிவஞான போதத்தின் ஆசிரியர் மெய்கண்ட தேவர். வேதம் என்பதற்கு என்ன பொருள்? அறிவு நூல் என்று பொருள். மனிதனில் ஏற்கனவே அமைந்துள்ள பூரணத்துவத்தை வெளிக்கொண்டு வருவதற்கான முயற்சியே என்று கூறியவர் விவேகானந்தர். சரிங்களா? அடுத்து, கடவுளின் ரூபம், அரூபம், ரூபா ரூபம் எத்தனை? 9. பிரமாந்திர மத்திய கபால துவாரம் என கோவில்களில் எதனை கூறுவர்? கோபுரத்தினை கூறுவர். பின் வருவனவற்றுள் எது மந்திர முறை அல்ல? ஜலம் என்பது அல்ல. நம என்பதன் பொருள் எது? பரதந்திரனே என்பது ஆகும். கோயில் இருக்கும் விமானத்தின் கீழ்ப்புறம் இருக்கும் கடவுள் யார்? முருகன். வேதாந்திகள் கையாளும் அவச்சேத வாதம் என்னும் உவமையின் பொருள் யாது? பிரித்தல் அல்லது வெட்டுதல். பிரம்மசூத்திரம் என்ற நூலுக்கு மற்றும் ஒரு பெயர் வேதாந்த சூத்திரம். பிரமாணங்கள் என்றால் என்ன? அறிவு பெறுவதற்கான ஆதார வழிகள். ஆக ஒரே ஒரு பொருள்தான் உண்மை, அது பிரம்மம். இவற்றை ஏற்கின்ற தத்துவத்தின் பெயர் என்ன? அத்வைதம். அடுத்து, உயிர்களின் பிறப்பு வகைகள் எத்தனை? 7 வகை. உபநிடதங்கள் எதன் அடிப்படையில் வேதாந்தம் என்று அழைக்கப்பெறுகிறது? வேதங்களின் இறுதி பகுதி. அந்தம்னா இறுதின்னு அர்த்தம். சரிங்களா? வேதங்கள் எவராலும் ஆக்கப்பட்டவை அல்ல என்பதை குறிக்கும் சொல் எது? அபௌருஷேயம். வாமன் அவதாரத்தில் இறைவனால் அழிக்கப்பட்ட அரசன் யார்? மகாபலி சக்கரவர்த்தி. இந்த வேதத்தை இசையுடன் பாடுவதால் பாவம் நீங்குகிறது. அது எந்த வேதம்? சாம வேதம். ஆன்ம சுத்தி பற்றி கூறும் பாதம் யோக பாதம். சனாதன தர்மம் என்று அழைக்கப்படுகின்ற மதம் எது? இந்து மதம். ராமானுஜர் கூற்றுப்படி ஆன்மாவின் குணம் யாது? தர்மபூத ஞானம். இறைவன், உயிர், உலகு ஆகிய மூன்றும் சேர்த்து ஒரு பொருள் என்ற கொள்கை எவ்வாறு அழைக்கப்படும்? அப்பிரதக சித்தி.
பாம்பன் சுவாமிகள் சிறப்பாக வழிபட்ட கடவுள் யார்? முருகப்பெருமான். வேறுபாடுகள் நிச்சயமானவை என்ற கருத்தினை வலியுறுத்தியவர் மத்துவாச்சாரியார். அடுத்ததாக பொருத்துகங்கப்பா. அதாவது அட்சரம் சொல்லுவாங்க, பயன். அட்சரம்னா எழுத்து, மந்திரம் என்று பொருள். சரிங்களா? நமச்சிவாய, சிவாய நம, சிவாய சிவ சிவ. இந்த பக்கம் அருள் சிவத்தோடு சேர்ந்து இன்பமளித்தல், பாசத்தை கெடுக்கும், மலத்தை நாசம் பண்ணும், இம்மை மறுமை பயன் அளிக்கும். சரிங்களா? இப்ப விடையினை பொறுத்துவோம். நமச்சிவாய இம்மை மறுமை பயன் அளிக்கும் 1. சிவாய நம மலத்தை நாசம் பண்ணும் 2. மலம் நக நம்மிடம் இருக்கின்ற மும்மலங்கள், ஆணவம், கன்மம், மாயை அப்படிங்கிற இந்த மும்மலங்கள் அவற்றை அழிக்கும். அடுத்து சிவாய சிவ பாசத்தை கெடுக்கும். அதாவது பற்று இருக்கும் இல்லையா, எல்லாவற்றிலும் ஆசை பற்று இதெல்லாம் இருக்கும், அவற்றையெல்லாம் கெடுக்கும். சிவ என்பது அருள் சிவத்தோடு சேர்ந்து இன்பம் அளிக்கும், அது 4. இப்ப விடையானது 4 3 2 1 என்று அமைகின்றது. இங்க இருக்குங்கப்பா. இப்ப விடையினை பொறுத்தும். நமச்சிவாய இம்மை மறுமை பயன் அளிக்கும். சிவாய நம மலத்தை நாசம் பண்ணும். சிவாய சிவ பாசத்தை கெடுக்கும். சிவ அருள் சிவத்தோடு சேர்த்து நமக்கு இன்பம் அளிக்கும். சரிங்களா? அடுத்து கோவில் அமைப்பு முறையில் லிங்கம் உள்ள இடம் மனித உடலில் எந்த பாகத்தை குறிக்கும்? புருவ மத்தியை குறிக்கும். காட்சிக்கு புலனாகும் பொருள்கள் யாவை? நிலம், நீர், காற்று, நெருப்பு. அடுத்து பொறுத்துக மீண்டும். பெரிய புராணம், திருவிசைப்பா, திருவிருத்தம், திருவாசகம். இந்த பக்கம் 9ஆம் திருமுறை, 4ஆம் திருமுறை, 8ஆம் திருமுறை, 12ஆம் திருமுறை. சரிங்களா? இப்ப விடையினை பொருத்துவோம். பெரிய புராணம் 12ஆம் திருமுறை 1. மொத்தமே திருமுறைகள் 12 தான். சரிங்களா? அதுல 12வது பெரிய புராணம். அடுத்ததாக திருவிசைப்பா 9ஆம் திருமுறை, 9 பேர் பாடியது. அதில் ஒன்று, அதாவது அதில் திருவிசைப்பா 9ஆம் திருமுறையாக அமைகின்றது. சரிங்களா? அடுத்து திருவிருத்தம், அது 4ஆம் திருமுறை, அது 3. அடுத்து திருவாசகம், அது 8ஆம் திருமுறை, மாணிக்க வாசகர் பாடியது, அது 4. அப்ப விடையானது 4 1 2 3 என்று அமைகின்றது. இங்க இருக்குங்கப்பா. இப்ப விடையினை பொருத்தம். பெரிய புராணம் 12ஆம் திருமுறை, திருவிசைப்பா 9ஆம் திருமுறை, திருவிருத்தம் 4ஆம் திருமுறை, திருவாசகம் 8ஆம் திருமுறை. சரிங்களா? இப்ப அடுத்த வினா. தென்முக கடவுள் என்று அழைக்கப்படுபவர் யார்? தட்சிணாமூர்த்தி. தட்சிண் அப்படின்னாலே சவுத், அதான் தென்முகம். திருவருட்பிரகாச வள்ளலாரின் திருவருட்பாவில் எந்த திருமுறையில் அருட்பெரும் ஜோதி அமைகின்றது? 6ஆம் திருமுறையில் அமைகின்றது.
மீண்டும் பொறுத்துக. அதாவது இறைவனது 5 முகங்களிலிருந்து 28 ஆகமங்கள் தோன்றின அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவை என்னென்ன? இந்த பக்கம் முகம், அந்த பக்கம் ஆகமம். சரிங்களா? இப்ப சத்யோஜாத முகம், வாமதேவ முகம், அகோர முகம், தத்புருஷ முகம், ஈசான முகம். இந்த பக்கம் விஜயம், விஸ்வாசம், சுயம்புவாசம், அனலம், வீரம், இதெல்லாம் ஆகமம். ஆகமம்னாக்கும் வேதங்கள் போன்றவை, மந்திரங்கள் போன்றவை. சரிங்களா? அடுத்து பிரதோத்கீதம், லலிதம், சித்தம், சந்தானம், சர்வோத்மம், பரமேஸ்வரம், கிரணம், வாதுலம். அடுத்து மூன்றாவது தீர்த்தம், குஷ்மம், சகஸ்திரம், அம்சுமான், சுப்ரபேதம். அடுத்து நான்காவது காமிகம், யோகஜம், சிந்தியம், காரணம், ஆஜிதம். இறுதி ரௌரவம், மகுடம், விமலம், சந்திரஞானம், பிம்பம். சரிங்களா? இப்ப உடனே நாம் பொருத்துவோம். சத்யோஜாத முகம், அது காமிகம், யோகஜம், சிந்தியம், காரணம், ஆஜிதம் அப்படிங்கிறது. சரிங்களா? அடுத்து வாமதேவ முகம், அது மூன்றாவது தீப்தம், குஷ்மம், சகஸ்ரம், அம்சுமான், சுப்ரபேதம் அப்படிங்கிறது. அடுத்து அகோர முகம் அப்படிங்கிறது, அது பார்த்தீங்கன்னாக்கா விஜயம், விஸ்வாசம், சிவபாசம், அனலம், வீரம் எனப்படுவது. சரிங்களா? அடுத்து தத்புருஷ முகம், அது இறுதியாக இருக்கின்ற ரௌரவம், மகுடம், விமலம், சந்திரஞானம், பிம்பம் எனப்படுவது. சரிங்களா? அடுத்து ஈசான முகம், அது பார்த்தீங்கன்னாக்கா புரோத்கீதம், லலிதம், சித்தம், சந்தானம், சர்வோத்தியம், பரமேஸ்வரம், கிரணம், வாதுலம் ஆகியன. சரிங்களா? இது ஐந்தாவது. அப்ப விடையானது 4, 3, 1, 5, 2 என்று அமைகின்றது. தெரிஞ்சிருக்கும்ப்பா. இப்ப விடையினை பொறுத்தோம். சித்தியோஜாத முகம், அது நான்காவது. அடுத்து வாமதேவ முகம், அது தீப்தம் முதலானவை. அகோர முகம், அது விஜயம், விஸ்வாசம் முதலானவை. தத்புருஷ முகம், ரௌரவம், மகுடம் முதலானவை. ஈசான முகம் எனப்படுவது இந்த புரோத்கீதம், லலிதம் முதலானவை. சரிங்களா? இது நல்லா பார்த்துக்கோங்கப்பா. இது வந்து பொறுத்துகன்னு இல்லாம தனிப்பட்ட ஒரு மதிப்பெண் வினாவாகவும் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. சரிங்களா? அதனால் பார்த்துக்கொள்ளுங்கள். அடுத்ததாக விஷ்ணு பிரபந்தம் எத்தனை? 24. சிவாலயத்தில் எந்த கடவுளின் கவனத்தை ஈர்க்க கை தட்டுகிறோம்? சண்டிகேஸ்வரர். சமண சமயத்திலிருந்து சைவ சமயத்திற்கு மாறிய நாயன்மார் திருநாவுக்கரசர். அதான் சூளை நோய் கொடுத்து அவரை சைவ சமயத்துக்கு மாற்றுகின்றார்கள். சூளை நோய் அப்படின்னு சொன்னோம்னாக்கும் இந்த காலத்துல அதை வந்து அல்சர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான நோய். அவரது சகோதரி இறைவனை வேண்ட இறைவன் திருநாவுக்கரசருக்கு அந்த நோயினை கொடுத்து அப்படியே சைவத்திற்கு திருப்புகின்றார். வேதத்திற்கு திரும்புக என்கிற கொள்கை முழக்கத்தை முழங்கிய இயக்கம் ஆரிய சமாஜம்.
மீண்டும் பொறுத்துக்கோங்கப்பா. சாஸ்தா மூலமந்திரம், சுப்பிரமணியர் மூலமந்திரம், கணபதி மூலமந்திரம், தேவி மூலமந்திரம். இந்த பக்கம் ஓம் உமா தேவியே நம, ஓம் கணபதியே நம, ஓம் சரவண பவாய நம, ஓம் சாஸ்திர மூர்த்தையே நமக. சரிங்களா? இப்ப விடையினை பொறுத்துவோம். சாஸ்தா மூலமந்திரம் எல்லாத்துலயும் அதுலயே இருக்கு பாருங்க. சாஸ்திர மூர்த்தையே நமக, சுப்பிரமணியர் சரவண பவாய நமக, கணபதி ஓம் கணபதியே நமக, தேவி ஓம் உமா தேவியே நமக. சரிங்களா? அப்ப விடையானது 4 3 2 1 என்று அமைகின்றது. இங்க இருக்குங்கப்பா. சரிங்களா? அடுத்த வினா, மகா சங்காரத்தில் பஞ்சபூதங்களையும் மாயையில் ஒடுக்குவது எது? இறைவன். எல்லா மந்திரங்களுக்கும் மூல மந்திரமாக இருப்பது பிரணவ மந்திரம். இவர்களில் ஏகான்ம வாதம் பேசுபவர் யார்? சங்கரர். கடவுளின் ரூபா ரூபமாக இருப்பது யார்? சதாசிவம். சரிங்களா? அடுத்து மீண்டும் ஒரு பொறுத்துக்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொன்றும் அவர்கள் கூறிய கொள்கையின் அடிப்படையில் அந்த வேதம் அமைகின்றது. சங்கரர், ராமானுஜர், மத்வாச்சாரியார், நிம்பாக்கர், சைவ சித்தாந்தம். இந்த பக்கம் விசிஷ்டாத்வைதம், துவைதாத்வைதம், இந்த பக்கம் கேவலாத்வைதம், துவைதம், சித்தாத்வைதம். துவைதம் அப்படின்னா இரண்டு கொள்கைன்னு அர்த்தம். சரிங்களா? இப்ப விடையினை காண்போம். சங்கரர் அவர் கூறிய கொள்கை எது? கேவலாத்வைதம், அது 1. ராமானுஜர் விசிஷ்டாத்வைதம். நல்லா கவனிங்க, இந்த வினாத்தாளிலே இந்த ராமானுஜர் பற்றிய இந்த விசிஷ்டாத்வைதம் நான்காவது வினாவாக நம்ம பார்க்குறோம்ப்பா. சரிங்களா? அதனால திரும்ப திரும்ப பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்து மத்வாச்சாரியார் அவர் இயற்றிய பார்த்தோமானால் துவைதம், அவர் 3. நிம்பாக்கர் அது பார்த்தீங்கன்னா துவைதாத்வைதம், அது 4. அடுத்து சைவ சித்தாந்தம் சித்தாத்வைதம். சரிங்களா? அப்போ விடையானது 3 1 4 2 5 என்று அமைகின்றது. இங்க இருக்குங்கப்பா. இப்ப விடையினை பொறுத்துவோம். சங்கரர் கேவலாத்வைதம், ராமானுஜர் விசிஷ்டாத்வைதம், மத்துவாச்சாரியார் அவர் துவைதம், நிம்பார்க்கர் அது துவைதாத்வைதம், சைவ சித்தாந்தம் நேராக அமைகின்றது சித்தாத்வைதம். சரிங்களா? அடுத்து பெரியோர்களை மேலிருந்து கீழாக கால வரிசைப்படி காண்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா வரிசைப்படுத்துக அப்படிங்கிறது வந்து ஏற்ற முறையிலும் கேட்பாங்க, இறக்க முறையிலும் கேட்பாங்க. அல்லது கீழிருந்து மேலாகன்னு சொல்லுவாங்க, அல்லது மேலிருந்து கீழாகன்னு சொல்லுவாங்க. மொத்தத்துல இரண்டு வகையான முறைகள். இப்போ இதுல பார்த்தீங்கன்னா மேலிருந்து கீழாகன்னு கேட்டிருக்காங்க. அப்போ கால வரிசைப்படி, அப்போ மேலிருந்து கீழானா கடைசியா இருந்தவர் யாரு, அதுக்கு முன்னால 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 அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ இதன்படி இங்கே சரியாக அமைகின்ற வரிசை முறை இந்த முதல் இது கௌடபாதர், கோவிந்தர் மற்றும் சங்கரர். அடுத்து 1192ஆம் ஆண்டு பிறந்த வேதாந்த ஆச்சாரியார் மத்துவாச்சாரியார்.
ஜீவன் முக்தி நிலையை ஏற்கும் தத்துவங்கள் என்ன? சங்கரரின் அத்வைதம் மற்றும் சைவ சித்தாந்தம். சரிங்களா? அடுத்து பொறுத்துக்கங்கப்பா. அது இந்த பக்கம் வந்து யாருடைய கூறு, அது என்னென்ன வேலையெல்லாம் செய்யுது அப்படிங்கிறது. பிரகிருதியின் கூறு, அப்புவின் கூறு, தேவின் கூறு, வாயுவின் கூறு. இந்த பக்கம் ஓடுதல், நடத்தல், இருத்தல், கிடத்தல், நிற்றல். இந்த பக்கம் ஆகாரம், நித்திரை, பயம், மைதுனம், சோம்பல். மூன்றாவதாக நீர், உதிரம், சுக்கிலம், மூளை, மஜ்ஜை. இந்த பக்கம் மயிர், எலும்பு, தோல், நரம்பு, தசை. இப்ப விடையினை பொருத்துவோம். விருதியின் கூறு அது மயிர், எலும்பு, தோல், நரம்பு, தசை ஆகியவற்றின் செயல்பாடுகள் இது செய்யும். எனவே அது 1. அடுத்து அப்புவின் கூறு நீர், உதிரம், சுக்கிலம், மூளை, மஜ்ஜை. உதிரம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்க ரத்தம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஆக அது 2. அடுத்து தேவின் கூறு அது ஆகாரம், நித்திரை, பயம், மைதுனம், சோம்பல். அது 3. நித்திரை என்றால் தூக்கம். அடுத்து வாயுவின் கூறு ஓடுதல், நடத்தல், இருத்தல், கிடத்தல், நிற்றல் ஆகிய செயல்களை செய்வது. அது 4. அப்ப விடையானது 4, 3, 2, 1 என்று அமைகின்றது. இங்க இருக்குங்க பாரு. இப்ப பொருத்துவோம். பிருதியின் கூறு மயிர் எலும்பு, அப்புவின் கூறு நீர் உதிரம், தேவின் கூறு ஆகாரம் நித்திரை, வாயுவின் கூறு ஓடுதல், நடத்தல், இருத்தல் முதலானவை. சரிங்களா? இப்ப அடுத்தது பொருந்தாததுன்னு கேட்டிருக்காங்க. அது சரியான விடை தத்புருடம் மாரணம். அதே போன்று அடுத்த வினாவும் பொருந்தாதது. தேவர், மனிதர், விலங்கு, பறவை. அதில் தேவர் என்பது 19 லட்சம் பேதம் சொல்லியிருக்காங்க. இது பொருந்தாதது. அடுத்த சமண கோட்பாட்டின்படி முத்தன் என்றால் என்ன? ஆசாபாசத்தை நீக்கியவன். விலங்குகளின் பிறப்பில் உள்ள பேதங்கள் எத்தனை? 10 லட்சம். அடுத்ததாக சைவ சித்தாந்த சாஸ்திரம் திருவுந்தியாருடைய ஆசிரியர் யார்? திருவியலூர் உய்யவந்த தேவர். நூல்கள் மற்றும் ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்லி நம்முடைய பதிவு இருக்கின்றது. இப்ப அது பார்த்தீங்கன்னாக்கும் நம்ம சங்க இலக்கியத்திலிருந்து ஆரம்பித்து பக்தி இலக்கியம், இறுதியாக இக்காலத்து புதுக்கவிதை வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். அதில் இந்த நூல்கள் ஆசிரியர்கள் கொடுத்திருக்கின்றோம். இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். அடுத்ததாக பின்வருவனவற்றை சிவஞான போதம் எத்தனையாவது சூத்திரம்? 9ஆம் சூத்திரம். திருக்கோவிலில் வைத்து வழிபடப்படும் திருவுருவங்கள் என்ன? போகம், யோகம், கோரம். சிவ தீட்சை என்பது சைவ ஒழுக்கம் கொண்டு திருமுறைகளை ஓதுவது, தீட்சை பெறுதல்னு சொல்லுவாங்க. ஆணவ மலம் என்பது எது? உயிர்களின் ஆற்றலை இல்லை என்னும்படி மறைத்து நிற்பது.
தமிழரின் வழிபாட்டு முறையில் வெறியாட்டு என்பது மனிதர் மேல் தெய்வம் ஏறி வருவது. நம்ம நாட்டுப்புற பாடல்கள்ல நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதுதான். அடுத்ததாக மெய்கண்டார், அருள்நந்தி, மறைஞான சம்பந்தர், உமாபதி தேவர் ஆகியோர் பொதுவாக எவ்வாறு குறிக்கப்படுகின்றன? புற சந்தன ஆச்சாரியர்கள். திருக்கயிலையில் இருக்கும் முனிவர்கள் சைவ சமயத்தாரால் எவ்வாறு அழைக்கப் பெறுகின்றனர்? அகசந்தனாச்சாரியர்கள். சரிங்களா? தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்று கூறியவர் யார்? திருவாத ஊரர், மகிழ் செழுமுறை முனிவர். சைவத்தில் ஆன்மாவின் மூன்று நிலைகள் என்னென்ன? ஆணவம், கன்மம், மாயைன்னு சொல்லுவோம் இல்லையா? அதான் மும்மலங்கள்னு சொல்றதுதான். அடுத்து அடியவர்களையும் அவர்கள் பின்பற்றிய மார்க்கங்களையும் சரியான வரிசையில் பொருத்துக. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர். சத்புத்திரம், சகமார்க்கம், தாசமார்க்கம், சர்க்குரு மார்க்கம். இப்பதான் ஒரு 20 வினாக்களுக்கு முன்னால நம்ம பார்த்தோம் தாசமார்க்கம் அப்படின்னு சொல்லி பார்த்தா திருநாவுக்கரசர் அப்படின்னு. இப்ப 4 நாயன்மார்களையும் கேட்டு இருக்கின்றார்கள். சரியான விடையினை பொருத்துவோம். திருஞான சம்பந்தர் சத்புத்திர மார்க்கம் 1, திருநாவுக்கரசர் தாசமார்க்கம் 2, சுந்தரர் சகமார்க்கம் 3, மாணிக்க வாசகர் சர்க்குரு மார்க்கம். அம்மா அப்படின்னா என்னங்கம்மா பொருள்? சத் புத்திரம், புத்திரன் அப்படின்னாக்கும் மகன் அர்த்தம். அப்போ இறைவனை தந்தையாகவும் தம்மை மகனாகவும் நினைப்பது. திருநாவுக்கரசர் தாசமார்க்கம், தாசனாக்கும் தொண்டு அர்த்தம், அன்புக்கு அடிமை. எனவே தொண்டு செய்வது மட்டும்தான் என்னுடைய கடமை அப்படிங்கிறது. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கும் சர்க்குரு மார்க்கம். அப்ப இறைவனை தன்னுடைய ஆசிரியனாகவும் குருவாகவும் வைத்துக்கொண்டு தம்மை மாணவனாக வைத்திருப்பது, அது சர்க்குரு மார்க்கம். அடுத்ததாக சகமார்க்கம். சகம்னா தோழன் அர்த்தம், ஃப்ரெண்டு, நட்பு. அப்ப சுந்தரர் வந்து நட்பு முறையில் இறைவனை பழகினார். எனவே சகமார்க்கம். சரிங்களா? இப்ப இதற்கான விடைகள் பார்த்தோமானால் 1, 3, 2, 4 என்று அமைகின்றது. இங்க இருக்கும். இப்ப விடையினை பொறுத்தும். திருஞான சம்பந்தர் சத்புத்திர மார்க்கம், திருநாவுக்கரசர் தாசமார்க்கம், சுந்தரர் சகமார்க்கம், மாணிக்க வாசகர் சர்க்குரு மார்க்கம். சரிங்களா? அடுத்த வினா பார். இதுல எது தவறானது? உண்மை விளக்கம் அருள்நந்தி சிவாச்சாரியார் எழுதியது என்பது தவறானது. சித்தாந்த சாஸ்திரங்களில் புற சந்தான குறவர்கள் எவ்வாறு அழைக்கப்படுவார்கள்? மெய்கண்டார், அருள்நந்தி சிவாச்சாரியார், மறைஞான சம்பந்தர், உமாபதி சிவாச்சாரியார். இப்ப 4 வினாக்களுக்கு முன்னால பார்த்தோம் அதே வினா. அடுத்து சைவ சித்தாந்த கருத்துக்களை முழுமையாக விளக்கும் முதல் நூலாக பலரால் அறியப்படுவது எது? சிவஞான போதம். சைவ சமயம் கூறும் இரு நிலைகள் என்ன? சொரூப தடத்த நிலைகள்.
அம்மையப்பரின் ஒற்றை வடிவத்தின் மறுபெயர் என்ன? அர்த்த நாரீஸ்வரர். சரிங்க, அதாவது உமையம்மையும் இறைவனும் சிவபெருமானும் இணைந்து நிற்கின்ற அந்த தோற்றம், அதான் ஒற்றை வடிவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நாரி அப்படின்னா பெண் அர்த்தம். அர்த்த நாரீஸ்வரர். சிவபெருமானின் ரூபா ரூபாய வெளிப்பாடு சதாசிவம். சரிங்களா? அடுத்து சிவனை பாடிய பரணி எது? தக்கையாக பரணி. பரவக்கம் என்பது எத்தனை விருத்தப்பாக்களை கொண்டது? 301. சுவக்கம் என்பதன் பொருள் என்ன? தன்னுடைய மதத்தின் உண்மை கொள்கை. திருக்களிற்று பாடியவர் யார்? திருக்கடவூர் உய்யவந்த தேவ நாயனார். சைவ சித்தாந்த பிரமாண நூல்கள் யாவை? வேதங்கள், ஆகமங்கள். பிரகஸ்பதி என்கின்ற சொல் யாரை குறிக்கின்றது? குரு பகவானை குறிக்கின்றது. சங்கர நிறுவிய மதங்களுள் சூரியனை வழிபடுவது சௌரம் என்று குறிக்கப்பெறும். அடுத்ததாக சரியான விடை, அதாவது பொறுத்துக. ஆழ்வார்கள் அவர்கள் எழுதிய நூல்கள்: மதுரகவி ஆழ்வார், நம்மாழ்வார், திருமழிசை ஆழ்வார், பொய்கை ஆழ்வார். இந்த பக்கம் முதல் திருவந்தாதி, நான்காம் திருவந்தாதி, திருவாய்மொழி, கண்ணினும் சிறுத்தாம்பு. இங்க கண்ணானுன்னு கொடுத்துருக்காங்க, கண்ணினும் சிறுத்தாம்பு. சரிங்களா? இது பார்த்தீங்கன்னாக்கும் வெறும் 11 பாடல்கள் கொண்ட பதிகம் மட்டும்தான். இவர் பாடியது மொத்தமாக பாடல்கள் கிடையாது, பதிகம் சொல்லுவாங்க. சரி, ஓகே. இப்ப இதற்கான விடைகளை பொருத்துவோம். மதுரகவி ஆழ்வார் கண்ணினும் சிறுத்தாம்பு 1, நம்மாழ்வார் திருவாய்மொழி 2, திருமழிசை ஆழ்வார் நான்காம் திருவந்தாதி 3, பொய்கை ஆழ்வார் முதல் திருவந்தாதி அது 1, அதாவது நான்காவது. சரிங்களா? இப்ப விடையானது 4 3 2 1 என்று அமைகின்றது. இங்க இருக்கும். இப்ப விடையினை பொறுத்தோம். மதுரகவி ஆழ்வார் கண்ணினும் சிறுத்தாம்பு, நம்மாழ்வார் திருவாய்மொழி, திருமழிசை ஆழ்வார் நான்காம் திருவந்தாதி, பொய்கை ஆழ்வார் முதல் திருவந்தாதி. சரிங்களா? இதை வந்து ரொம்ப ஈஸியாக எவ்வளோ ஷார்ட்டாக எழுதலாம் அப்படிங்கான ஷார்ட்டும் ஒன்று இருக்குது. அதே சமயத்தில் இப்போ நம்ம பார்த்த அந்த 4 ஆழ்வார் மட்டும் கிடையாது, மீதி இருக்கின்ற 8 ஆழ்வார்கள், 12 ஆழ்வார்கள் இறைவனுடைய எந்த வடிவமாக இருக்கின்றார்கள், அவர்கள் பாடிய நூல் என்ன, எந்த ஊரில் பிறந்தார்கள், அவர்கள் வந்து சுருக்கமாக என்னவென்று அழைப்பார்கள், இது குறித்த பதிவு இருக்கின்றப்ப அதனை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? இப்போ அடுத்தது பார்த்தோம்னா மீண்டும் ஒரு பொறுத்துக. இது அதே மாதிரிதான் ஆழ்வார்கள். ஆண்டாள், திருமங்கை ஆழ்வார், தொண்டரடி பொடியாழ்வார், திருப்பாண் ஆழ்வார். இந்த பக்கம் அமலனாதி பிரான், திருப்பள்ளி எழுச்சி, பெரிய திருமடல், நாச்சியார் திருமொழி. அவர்கள் எழுதிய நூல்கள் பிரபந்தங்கள்னு சொல்லுவாங்க, அந்த பிரபந்தங்கள். இப்ப ஆண்டாள் பாடியது நாச்சியார் திருமொழி 1, திருமங்கை ஆழ்வார் பெரிய திருமடல் 2, தொண்டரடி பொடியாழ்வார் திருப்பள்ளி எழுச்சி அது 3, திருப்பாண் ஆழ்வார் அமலன் ஆதிபிரான் அது 4.
சரிங்களா? இப்ப சரியான விடை வந்து 4 3 2 1 என்று அமைகின்றது. இது இங்க இருக்குங்கப்பா. இப்ப விடையினை பொறுத்தோம். ஆண்டாள் நாச்சியார் திருமொழி, திருமங்கை ஆழ்வார் பெரிய திருமடல், தொண்டரடி பொடியாழ்வார் திருப்பள்ளி எழுச்சி, திருப்பாணாழ்வார் அமலன் ஆதிபிரான். எப்படி நம்ம கன்னி நுனி சிறுத்தாம்பு பார்த்தோமோ அதே மாதிரி இதுவும் பதிகம்தான். சரிங்களா? 10 பாடல்கள் கொண்ட பதிகம். ஆனா பிரபந்தம் என்று கூறுவார்கள். அடுத்ததாக ஆண்டாள் பாடிய திவ்ய பிரபந்தம் திருப்பாவை. சரிங்களா? அடுத்ததாக எல்லா மதங்களுக்கும் தாயக மதம் என கருதப்படும் மதம் இந்து மதம். அடுத்து நல்லடி காலம் என்பது எது? நம்மாழ்வார் அவதாரம் செய்த காலம். உபநிடதங்கள் பிரம்மத்தை இரு நிலைகளில் கூறும்போது ஒன்று நிஷ்பிரபந்தம் என்கிறது, மற்றொன்று நிலையின் பெயர் என்ன? ச பிரபஞ்சம். மீண்டும் ஒரு பொறுத்துக. ஆழ்வார்கள் அவர்கள் பிறந்த ஊர்கள் இப்பதான் நம்ம மேல சொன்னோம். பாருங்க, பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், நம்மாழ்வார். இந்த பக்கம் ஆழ்வார் திருநகர், காஞ்சிபுரம், மகாபலிபுரம், மயிலாப்பூர். சரிங்களா? இப்ப விடையினை பொருத்துவோம். பொய்கை ஆழ்வார் காஞ்சிபுரம் 1, பூதத்து ஆழ்வார் மகாபலிபுரம் 2, பேயாழ்வார் மயிலாப்பூர் அவர் 3, நம்மாழ்வார் ஆழ்வார் திருநகர் அவர் 4. இப்ப விடையானது 2 3 4 1 என்று அமைகின்றது. இங்க இருக்குங்கப்பா. விடையினை பொறுத்தும். பொய்கை ஆழ்வார் காஞ்சிபுரம், பூதத்தாழ்வார் மகாபலிபுரம், பேயாழ்வார் மயிலாப்பூர், நம்மாழ்வார் ஆழ்வார் திருநகர். சரிங்களா? இப்ப அடுத்த வினா. சங்கு சக்கரம் ஆகியவற்றை அடையாளங்களாக கொண்ட மதம் எது? வைணவம். வடகலை பிரிவிற்கும் தென்கலை பிரிவிற்கும் இடையே உள்ள வேறுபாடுகளில் ஒன்றாக கருதப்படுவது இதன் பொருளை அடிப்படையாக கொண்டது. பிரபத்தி என்பதை அடிப்படையாக கொண்டது. வைணவ சமயத்தின் தென்கலை பிரிவை வலியுறுத்தியவர் மணவாள மாமுனிகள். வைணவ சமயத்தில் பக்தி யோகம் இவ்வாறு அழைக்கப்பெறும் பரபக்தி. 4000 திவ்ய பிரபந்தம் ஆழ்வார்களால் இவ்வாறு அழைக்கப்பெறும் திராவிட வேதம் என்று அழைக்கப்பெறும். வேதாந்த சூத்திரத்திற்கு ராமானுஜர் எழுதிய விளக்க உரையின் பெயர் என்ன? ஸ்ரீ பாஷ்யம். மிக முக்கியமான வினாப்பா, பார்த்துக் கொள்ளுங்கள். அடுத்து நாடினேன் நாடி நான் கண்டுகொண்டேன் நாராயணா என்னும் நாமம் இப்பாடலை பாடியவர் யார்? திருமங்கை ஆழ்வார். அடுத்து பஞ்சராத்திர ஆகமம் இதனோடு தொடர்புடைய சமயம் எது? வைணவம். அடுத்ததாக திருவாய்மொழியின் ஆசிரியர் நம்மாழ்வார். தென் திருப்பதி எனப்படும் ஊர் எது? திருவரங்கம். திருச்சியின் பக்கத்தில் இருப்பது ஸ்ரீரங்கம் சொல்லுவோம், இங்கே திருவரங்கம் கொடுத்திருக்கின்றார்கள்.
சங்ககால நூல்களில் பிறவா யாக்கை பெரியோன் சடையன் என்ற பெயர் யாரை குறிக்கின்றன? சிவனை குறிக்கின்றன. கண்ணனாலும் மதிக்கப்பெற்ற ஞானம் உடையவர் பீஷ்மர். அடுத்த வினாப்பா, கடவுள் நெறிக்கு இல்லறம் தடையன்று என்று கூறிய சமயம் எது? சைவம். மனித பிறவினுடைய கடைசி படிக்கட்டே வந்து பார்த்தீங்கன்னாக்கும் துறவரம் அப்படின்னு சொல்லி தான் அது சொல்லுது. அதான் சைவம் இங்கே கொடுத்திருக்கின்றார்கள். மக்கள் அனைவரும் உய்யும் வகையில் ராமானுஜர் திருக்கோஷ்டியூர் கோவில் கோபுரத்தில் உபதேச மந்திரம் எது? உபதேசித்த மந்திரம் எது? அஷ்டாட்சர மகா மந்திரம். அதாவது 8 எழுத்துக்களை கொண்ட மந்திரம்னு அர்த்தம். சரணாகதி தத்துவம் அதனை ஏற்கின்ற சமயம் எது? வைணவம். மத்வாச்சாரியாருக்கு இவ்வாறான பெயர்களும் உண்டு. ஆனந்த தீர்த்தர், பூரண பிரச்சனர். வைணவ மத தலைவர்களை இவ்வாறு அழைப்பர். ஜீயர். வேதாந்த தேசிகர் எழுதிய நூல்களுள் ஒன்று ரகசிய திரியச்சாரம். ராமானுஜரின் வேதாந்தத்தின்படி பிரம்ம விசேஷியம் என்றால் உடலும் உயிர்களும் என்ன அர்த்தம்? விசேஷணங்கள். சரிங்களா? அப்ப சைவ வைணவம் சார்ந்த வினாவிடைகள் 100 வினாக்கள். இப்போ கடந்த பதிவு 100 வினாக்கள் பார்த்தோம், இந்த பதிவு 100 வினாக்கள் பார்த்தோம். இதில் வந்து இதனோட தொடர்புடைய கருத்துக்கள் பார்த்தோமானால் யார் யார் எந்தெந்த நூல் இயற்றி இருக்கின்றார்கள், எந்த இடங்களில் தோன்றினார்கள், அவர்களின் பெருமை என்ன, இயற்றிய நூல்கள் என்ன, இறைவனின் எதன் அவதாரமாக எதன் படைப்பாக அவர்கள் இருக்கின்றார்கள் முதலான கருத்துக்கள் கொண்ட பதிவுகள்லாம் மிக சுருக்கமான எளிமையான வடிவில் இருக்கின்றனப்ப. அவற்றை இணைப்பை திறன் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.